என் அன்பான பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். நான் உங்கள் உள்ளத்தின் ஆழம் வரை அறிவேன். உங்கள் தேவைகளை, உங்கள் கனவுகளை, உங்கள் ஏக்கங்களை நான் அறிவேன். ஒருமுறை என் ஊழியன் சாலொமோனிடம் நான் சொன்னேன், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். ஆம், இது சாலொமோனுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் நான் சொல்லும் வார்த்தைகள். இந்த உலகத்தில் நீங்கள் கடந்து செல்லும் ஒவ்வொரு பாதையிலும், நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சவாலிலும் நான் உங்களுடன் இருக்கிறேன். சில நேரங்களில் உங்கள் மனதில் பெரிய பாரங்கள் இருக்கலாம். சில சமயங்களில் உங்கள் இதயம் ஒரு ஆழமான ஏக்கத்துடன் துடிக்கலாம். நான் உங்களிடம் கேட்கிறேன், என் பிள்ளைகளே, நீங்கள் எதை விரும்புகிறீர்கள்? உங்கள் வாழ்வில் நீங்கள் எதை அதிகம் நாடுகிறீர்கள்? அது ஞானமாக இருக்கலாம், தேவனை புரிந்து கொள்ளும் அறிவாக இருக்கலாம், அது உங்கள் குடும்பத்திற்கான ஆசீர்வாதமாக இருக்கலாம், அல்லது உங்கள் உறவுகளில் சமாதானமாக இருக்கலாம். ஒருவேளை அது உங்களுக்கான வழிகாட்டுதலாக இருக்கலாம், அல்லது உங்கள் எதிர்காலத்திற்கான தெளிவான பார்வையாக இருக்கலாம். உங்கள் பயங்களை என்னிடம் கொடுங்கள். உங்கள் சந்தேகங்களை என்னிடம் ஒப்படையுங்கள். உங்கள் ஆழ்ந்த ஆசைகளை, உங்கள் உள்ளத்தின் ரகசியமான வேண்டுதல்களை எந்த தயக்கமும் இல்லாமல் என்னிடம் கேளுங்கள். நான் உங்களை கேட்கிறேன், ஏனென்றால் நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். என் அன்பு அளவற்றது, என் கிருபை புதியது ஒவ்வொரு காலையிலும். நான் உங்கள் வாழ்வில் அதிசயங்களைச் செய்ய விரும்புகிறேன். என் ராஜ்யத்தின் நோக்கங்களை உங்கள் மூலம் நிறைவேற்ற விரும்புகிறேன். ஆகவே முழங்காலிட்டு வேண்டிக் கொள்ளுங்கள், அல்லது உங்கள் இதயத்தில் அமைதியாக என்னிடம் பேசுங்கள். உங்கள் வார்த்தைகள் சரியாக இருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உங்கள் இருதயமே எனக்கு முக்கியம். நான் உங்களுக்காக செவி கொடுக்க காத்திருக்கிறேன். உங்கள் வேண்டுதல்களை நான் கவனத்துடன் கேட்பேன். என் சித்தத்திற்கு இசைவாக நீங்கள் கேட்கும்போது என் ஆசீர்வாதங்கள் உங்கள் மீது பொழியும். தைரியமாயிருங்கள். உங்கள் இருதயத்தின் ஆசைகளை என்னிடத்தில் கேளுங்கள். நான் உண்மையுள்ளவன். நான் உங்கள் அருகில் இருக்கிறேன். என் சமாதானம் உங்களுடன் இருப்பதாக. ஆமென்.